ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு 29. கிள்ளைப் பத்து. கிளிகள் மிகுந்த மலையின் தலைவன் தலைவியின் காதலன். கிளியின் செயல்கள் தலைவனின் செயல்களோடு ஒப்புமை உடையனவாக உள்ளுறை உவமையாகக் காட்டப்பட்டுள்ள 10 பாடல்கள் இதில் உள்ளன. ஐங்குறுநூறு பாடல் 281. வெள்ள வரம்பின் ஊழி போகியும் கிள்ளை வாழிய பறவை ஒள்ளிழ இரும்பல் கூந்தல் கொடிச்சு பெருந்தோள் காவல் காட்டி யவ்வே. 281. தலைவியை விரும்பும் தலைவன் சொல்கிறான். வெள்ளம் என்னும் எண்ணின் அளவு ஊழிக் காலமாக கிளிகள் வாழ்கின்றன. இந்தக் கிளிகள் வாழ்க. இவை விளைந்திருக்கும் தினையைக் கவர்வதால் தானே அந்த கிளிகளை ஓட்டும் பொருட்டு என் காதலி கொடிச்சி தினைப்புனம் காவலுக்கு வந்துள்ளாள். அவளது பருத்த தோள் எனக்கு கிடைப்பதாயிற்று. ஐங்குறுநூறு பாடல் 282. சாரல் புறத்த பெருங்குரல் சிறுதினைப் பேரமர் மழைக்கண் கொடிச்சி கடியவும் சோலைச் சிறுகிளி உண்ண நாட் அரிருள் பெருகின வாரல் கோட்டுமா வழங்கும் காட்டக நெறியே. 282. தோழி தலைவனிடம் சொல்கிறாள். மலைச்சாரலில் பருத்த கதிர்களுடன் தினை விளைந்திருக்கிறது. அவற்றை உண்ணும் கிளிகளை என் தலைவி கொடிச்சி ஓட்டுகிறாள். விரும்பும் கண்களோடு ஓட்டுகிறாள். அப்படி கொடிச்சி ஓட்ட வேண்டும் என்று தலைவன் விருப்பத்தோடு நினைக்கிறான். இப்படி நினைக்கும் மலைநாடனே, நிறைந்த இருளில் என் தலைவியை அடையும் பொருட்டு வரவேண்டாம். கொம்புகளை உடைய காட்டு யானை நடமாடும் வழி அது. துன்பம் நேரலாம் அல்லவா? ஐங்குறுநூறு பாடல் 283. வன்கண் காணவன் மென்சொல் மடமகள் புன்புல மயக்கத்து உழுத எனல் பைம்புற சிறுகிளி கடியும் நாட் பெரிய கூரி நீப்பினும் பொய்வலைப் படூஉம் பெண்டுதவப் பலவே. 283. மகளிரின் மனப்பாங்கை தோழி கூறுகிறாள். புன்செய் நிலத்தை உழுது விதைத்த தினையைக் கவர வரும் கிளியைக் காணவன் மகள் ஓட்டுவாள். காணவன் கொடூரமான கண்ணோட்டம் உள்ளவன். இத்தகைய நாட்டின் தலைவன் நீ. எவ்வளவோ பெருமளவில் நான் என் தலைவிக்கு எடுத்துரைத்தேன். அவளோ உன் பொய் வலையில் விழுந்து உன்னைத் தழுவுகிறாள். பெண் புத்தி பெண் புத்தி அல்லவா?
ஐங்குறுநூறு பாடல் 284. அரிய தாமே செவ்வாய்ப் பைங்கிளி. குன்றக் குறவர் கொய்தினை பைங்கால். இறுவை நீள்புணங் கண்டும். பிரிதல் தேற்றாப் பேரன்பினவே. 284. தலைவி கிளியைப் பார்த்துப் பேசுகிறாள். தலைவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது கருத்து. சிவந்த வாயை உடைய பச்சைக் கிளி இரங்கத் தக்கது. குன்றக் குறவர் தினையைக் கொய்து கொண்டு சென்று விட்டனர். எனினும் அவை கதிர் இல்லாத இறுவித் தட்டையில் அமர்ந்திருக்கின்றன. அவற்றைப் பிரிய முடியாத பேரன்பினவாக உள்ளன. ஐங்குறுநூறு பாடல் 285. பின்னிருங் கூந்தல் நன்னுதல் குறமகள். மெல்தினை நுவனை யுண்டு தட்டையின். அயவன சிறுகிளி கடியும் நாட். வீங்குவளை நெகிழப் பிரிதல். யாங்குவல் லுனையோ இங்கிவள் துறந்தே. 285. தோழி தலைவனிடம் கூறுகிறாள். குறவர் மகள். பின்னி இருண்ட கூந்தலை உடையவள். நல்ல முக அழகு கொண்டவள். நுதல் முகம் ஆகு பெயர். தினை மாவை உண்பாள். கையில் தட்டையை வைத்துக்கொண்டு தட்டி ஓசை எழுப்பி அயவன நெல்லில் உள்ள கிளிகளை ஓட்டுவாள். இப்படி ஓட்டும் நாட்டை உடையவன் நீ. இவள் என் தலைவி வளையல் நழுவும்படி பிரிவதற்கு வல்லமையை எப்படி பெற்றாய்? ஐங்குறுநூறு பாடல் 286. சிறுதினை கொய்த இறுவை வெண்கால். காய்த்த அவரைப் படுகிளி கடியும். யாணராகிய நன்மலை நாடன். புகர் இன்று நயந்தனன் போலும். கவரும் தோழியன் மாமை கவினே. 286. தலைவி தோழியிடம் சொல்கிறாள். சிறிய தினையை அறுவடை செய்த பின்னர் நிற்கும் தட்டையில் படர்ந்து காய்த்திருக்கும் அவரையில் கிளிகள் இரை தேடும் வளமான நாட்டின் தலைவன் என் காதலன். அவன் என் மீது கொண்டுள்ள ஆசை குற்றமற்றது போலும். அந்த ஆசை என் மேனி அழகை கவர்ந்து சென்று விட்டதே. ஐங்குறுநூறு பாடல் 287. நெடுவரை மிசையது குறுங்கால் வருடை. தினைபாய் கிள்ளை வெரூஉம் நாட். வல்லை மன்ற பொய்த்தல். வல்லாய் மன்ற நீ அல்லது சேலே. 287. திருமணம் செய்து கொள்ள காலம் கடத்தும் தலைவனிடம் தோழி கூறியது. உயர்ந்த மலையில் வாழும் வருடை ஆடு, கிளி ஆகியவை. தினையைக் கவர அஞ்சும் நாட்டை உடையவன் நீ. பொய் சொல்வதில் நீ வல்லவன். நெறி அல்லாத செயல்களைச் செய்வதிலும் வல்லவன்.
ஐங்குறுநூறு பாடல் 288. நன்றே செய்த உதவி நன்று தெரிந்து யாம் எவன் செய்குவம் நெஞ்சே. மெல்லியல் கொடிச்சி காப்பப் பல்குரல் ஏனல் பாத்தரும் கிளியே. 288. தோழி தலைவனிடம் கூறுகிறாள். மலையடுக்கத்தில் கிளி தினை உண்ண வரும். அந்த கிளி போன்ற கொடிச்சி தினை காக்க வருவாள். இப்படிப்பட்ட மலை நாட்டை உடையவன் நீ. இனி இவள் தினைப்புனம் காக்க வரமாட்டாள். நீ கொடிச்சியை என் தலைவியை திருமணம் செய்து அழைத்து கொண்டு செல். ஐங்குறுநூறு பாடல் 289. கொடிச்சி இன்குரல் கிளிசே தடுக்கத்துப் வைங்குரல் ஏனல் படர்தரும் கிளியனக் காவலும் கடியுநர் போல்வர் மால்வரை நாட வரைந்தினை கொண்மோ. 289. தலைவன் கிளியிடம் பேசுவது போல நெஞ்சக் கிடக்கையை வெளிப்படுத்துகிறான். அறம் செய்யும் செங்கோல் அரசனால் நன்மை விளையும். கிளியே நீயும் அவன் போல நன்மை செய்கிறாய். என் காதலி கொடிச்சி போல அழகுடன் திகழ்கிறாய். அவள் தினைப்புனம் காக்க வரும்படி தினையைக் கவர்கிறாய்.